Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்றைக்கி என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? ஒரு சூப்பரான கேக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுவும் எதை வச்சு தெரியுங்களா? வாழைப்பழத்தை வச்சு. ஹெல்த்தியான வாழைப்பழத்தை வச்சு கேக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எட்டு வாழைப்பழத்தை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இந்த வாழைப்பழத்தை வந்து இப்போ நம்ம பொடிசாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா வாழைப்பழத்தையுமே பொடிசாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வாழைப்பழத்தை எல்லாத்தையுமே ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட இந்த கப் அளவு ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம சர்க்கரையும் வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அதை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சாச்சு. ஸோ இந்த திட்டத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் கரெக்டான திட்டம். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். மிக்சிங் பவுல் எடுத்து நம்ம வாழைப்பழமும் சர்க்கரையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மெஷர்மெண்ட் எல்லாமே ஒரே கப் அளவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கேக்கு கரெக்டான லெவலில் வரும். ஸோ நம்ம எந்த கப்பால் சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பால் கால் கப்பு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு வாசனை இல்லாத ஆயிலாக எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம எந்த கப்பால் ஆயில் எடுத்தோமோ அதே கப்பால் கால் கப்பு காய்ச்சி ஆற வச்சு பால் எடுத்திருக்கோம். அந்த பாலையும் இந்த வாழைப்பழத்தோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து கடினமாக மிக்ஸ் பண்ணாதீங்க, மேலோட்டமாக மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கேக் வந்துட்டு சாஃப்டாக வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த திட்டத்துக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு சல்லடை எடுத்துக்கலாம். சல்லடையில் நான் ரெண்டரை கப்பு கோதுமை மாவு எடுக்கிறேன். நம்மள்ட்ட இருக்கிறது சின்ன சல்லடைன்றதுனால இதுதான் நம்ம அந்த பவுல்லையும் வந்துட்டு கீழே சிந்தாமல் கொட்டும். அதனால் இதில் ஒரு ஒரு கப்பாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டோம்னாக்கா மாவு சீக்கிரமாகவே கீழே இறங்கிடும். நான் வந்து இதில் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கங்க. சலிச்சு எடுத்துண்டு நம்ம கடைசியாக மாவு சேர்க்குறோம் இல்லைங்களா, அந்த மாவு கூட வாசனைக்காக ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்து செஞ்சோம்னாக்கா கேக்கு நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். பாருங்கள், இது கூட ஒரு தேக்கரண்டி பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கேக்கு வந்து நம்மளுக்கு புசுன்னு வரும். ஸோ அரை தேக்கரண்டி சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா சலிச்சு விட்டுக்கங்க.
மாவு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதில் தண்ணியோ எதுவும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். அந்த வாழைப்பழத்தோடையே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம லைட்டாக கெட்டியாக்குற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னாக்கா நம்ம காய்ச்சின பால் வச்சுருந்தீங்கன்னா லைட் லைட்டாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்மளுக்கு எடுக்கக்குள்ள ரிப்பன் மாதிரி நீண்டு வரணும். ஸோ இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான திட்டம். நெக்ஸ்ட்டு நம்ம கேக் ட்ரே எடுத்துக்கலாம். ட்ரே எடுத்துட்டு லைட்டாக அதை ஆயில் கலந்து நல்லா ஓரம்லாம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி நம்ம ஃபுல்லாகவே லைட்டாக ஓரம்லாம் கலந்து வர மாதிரி எண்ணெயை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நம்ம நாலு டேபிள் ஸ்பூன் அளவு டியூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கோம். க்ரீன் கலரும் எல்லோ கலரும் எடுத்திருக்கோம். அது கூட நம்ம லைட்டாக ஒரு தேக்கரண்டி மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எதுக்காக நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விடுறோம்னாக்கா, நம்ம இதை இப்போ இந்த மாவோடு கலந்து சேர்க்கு சேர்த்து கிண்ட போகிறோம். அப்படி மிக்ஸ் பண்ணக்குள்ளே நம்ம எல்லாமே ஒரே இடமா போய் தங்காது, ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்காது. ஸோ அதுக்காக தான் அப்படி நம்ம சேர்த்து செய்யக்குள்ளே செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாவோட இதை நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா கலந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கோம் இல்லைங்களா கேக் ட்ரே, அந்த ட்ரேவை எடுத்துட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையுமே அந்த ட்ரேயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா மாவையுமே சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு எல்லா இடமும் சரிசமமாக ஈவனாக இருக்கும். இப்போது இந்த மாவு மேலே பா கேக்கு பார்த்தோன்னே நம்மளுக்கு சாப்பிட்ணுன்னு தோணணும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால் இது மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி போட்டுண்டு நம்ம வெள்ளரி விதை வச்சுருக்கோம். வெள்ளரி விதையும் நம்ம இது மேலே லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இதில் வந்து நீங்கள் பாதாம், முந்திரி இது எல்லாமே நெய்யில் வறுத்துட்டு அதை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கனாக்கா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கர் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் இந்த கேக் ட்ரேவை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குக்கரை ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த குக்கரில் நம்ம அந்த கேக் ட்ரேவை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு நமக்கு அப்படியே வேகட்டும். நம்ம இடையில திறக்க தேவையில்லை. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டாக இருக்கும் நம்ம வேகிறதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேக் எந்த அளவுக்கு புஸ்ஸுன்னு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ உள்ள ஒரு நைஃபோ இல்லை ஒரு ஸ்டிக்கோ வந்து நீங்கள் உள்ளே விட்டு பாருங்கள். உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாது. ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்படி வேகாமல் இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நம்மளுக்கு கேக் ரெடி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கே எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளுக்கு ஆறிடுச்சு. ஆறின பிறகு நம்ம ஓரம்லாம் லைட்டாக எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டுட்டு நம்ம அந்த கேக் ட்ரேவை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக செவந்து போய் புஃப்னு இருக்குது பாருங்கள். நமக்கு வாழைப்பழத்தை வச்சு கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைப்பழத்தை சாப்பிட மாட்டேன்ற பசங்களும் சரி, வாழைப்பழமே வேணான்ற பசங்களுக்கும் சரி, இந்த மாதிரி நீங்கள் கேக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை லைட்டாக ஆறுன பிறகு நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ணுறோம். எந்த அளவுக்கு அழகாக உள்ளே சாஃப்டாக இறங்குது பாருங்கள். அப்போது கேக்கு பயங்கர சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்க்கக்குள்ளேயே சாப்பிட்ணுன்னு தோணுது, அந்த அளவுக்கு இருக்குது அழகாக. பாருங்கள் எந்த அளவுக்கு எடுக்க வருது பாருங்கள். பயங்கர சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள், பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.